சூரிய கிரகணம் அன்று ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசிகள் இந்த முறை சக்தி வாய்ந்த நாளான மகாலய அமாவாசையோடு இணைந்து இந்த சூரிய கிரகணம் என்பது நடக்க உள்ளது இப்படிப்பட்ட இந்த நாளன்று அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய ராசிகள் யார் என்று பார்ப்பதற்கு முன் உங்களின் ராசியும் இதில் இருக்கிறது என்றால் மறக்கல் முருகன் ஆராதனை அமன்றல் சொல்லுங்கள் உங்களுடைய லக்னம் நட்சத்திரத்தோடு சேர்த்து மகரம் ராசி இந்த நாள் அன்று கவனமாக இருக்க வேண்டும் வீட்டிற்கு முத்த பிள்ளைகள் இதில் இருந்தால் அவர்கள் அன்றைய நாள் வெளியில் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் உணவுகளை வெளியில் சாப்பிட வேண்டாம் மற்றபடி நீங்கள் செய்வதை செய்யுங்கள் ரிஷபம் ராசியில் உள்ள கற்பிணி பெண்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் முக்கியமாக வெயில் செல்வது தவிர்த்து கொள்ளுங்கள் அதேபோல் காய்கறிகள் பழங்கள் கூட நீங்கள் வெட்டக்கூடாது வெளி உணவுகளை எதுவும் சாப்பிடக்கூடாது வீட்டில் செய்யும் உணவுகளை சாப்பிடுங்கள் கிரகண நேரத்தில் சாப்பிடாதீர்கள் இந்த ராசியில் இருக்கும் ஆண்கள் எண்ணெய் குளியலை தவிர்த்துக் கொள்ளவும் வேலைக்கு செல்பவர்கள் வேலையிடத்தில் கவனமாக இருக்கவும் மேஷ ராசியில் உள்ளவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனத்தோடு செல்லுங்கள் தலைக்கவசம் எப்போதும் போட்டுக்கொள்ளுங்கள் வீட்டில் இளைய மகள்களாக இருக்கும் பெண்கள் இந்த நாளில் அக்கம் பக்கத்தினருக்கு எதுவும் தானம் கொடுக்க வேண்டாம் தனுசு ராசியில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும் உணவுகளில் அதிக கவனம் வேண்டும் நிறை மாத கார்பிணிகளாக இருந்தால் அவர்கள் அன்றைய நாளில் சமைப்பதை தவிர்க்கவும் முதல் முறை கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் பழம் புளிப்பு உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள் இந்த ராசியில் உள்ள ஆண்கள் வீட்டில் யாராவது கடந்த ஒரு வருடத்திற்குள் துர்மரணமாக இருந்தால் அவர்கள் மட்டும் கவனமாக இருங்கள் இதுபோல் நிறைய தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள்